ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகள் ஒரு மனதோடு கூட கர்த்தர் ஸ்தோத்திரம் பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறார். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய கிருபையா இருக்கிறபடியினாலே இந்த மாதத்தின் வாக்கின்படியாக கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய இருதயத்தின் வேண்டுதல்களை கர்த்தர் நமக்கு தர வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கண்களை மூடி தேவ சமூகத்துல ஒரு மனதோடு கூட ஆண்டவரே நான் உம்மை ஆராதிக்க வந்திருக்கிற ஆண்டவரே, எந்த தடை வந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் என்ன போராட்டங்கள் வந்தாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடுவதில்லை என்று வேதத்தில் வாசிக்கிறோமே. ஆண்டவரே நீரே எங்களை நிரப்புகிறவராய் இருக்கிறபடியினால எங்களை வழிநடத்துங்க ராஜா என்று சொல்லி தேவ சமூகத்துல எல்லாமே தேவனால கூட போகிறது. யாரெல்லாம் ஸ்தோத்திர ஆண்டவரை கூடாதவைகளை கர்த்தர் ஸ்தோத்திரம் இன்றைக்கு நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இது மனுஷனால் கூடாததான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். ஹல்லேலூயா. நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். ஹல்லேலூயா. Glory to God. Thank you Jesus. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ஆவியானவரே. கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அதட்டினீரே. உற்சாகமாக கடல் மீது நடந்தீரையா, கடும் புயல் அதட்டினீரே, சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. ஆமென். உற்சாகத்தோடு சாத்தானை ஒடுக்கினீரே, சர்வ வல்லவரே. ஆமென். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. ஆமாண்டவரே, உம்மால் எல்லாம் கூடும். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. செங்கடல் உம்மை கண்டு ஓட்டம் பிடித்ததையா, செங்கடல் உம்மை கண்டு ஆமென் ஓட்டம் பிடித்ததையா, யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. ஆமென். Glory to God. யோர்தான் உம்மை கண்டு பின்னோக்கி சென்றதையா. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும்.
கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. மரித்து உயிர்த்தீரையா, மரணத்தை ஜெயித்தீரையா. மரணத்தை ஜெயித்தவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். Glory to God. மரணத்தை ஆமென். மறுபடி வருவீரையா, ஒரு மாற்றம் தருவீரையா. ஒரு மாற்றத்தை கர்த்தர் நம்மளை எதிர்பார்க்கிறார். ஆமென். ஆமென். ஒரு மாற்றம் தருவீரையா. உற்சாகத்தோடு கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. டாடி. ஆமென். கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்லை. கூடுமே, எல்லாம் கூடுமே, உம்மாலே எல்லாம் கூடும். ஆமென். கூடாதது ஒன்றுமில்ல, உம்மால் கூடாதது ஒன்றுமில்ல. கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். கூப்பிடு நீ பதில் கொடுப்பார், குறைகள் எல்லாம் நிறைவாக்குவார். உண்மையாக தேடுவோரின் அப்பா உள்ளத்தில் வந்திடுவார். உண்மையாய் தேடுவோருக்கு கர்த்தர் பிரியமாய் இருக்கிறாரே. ஆமென். தேடுவோரின் உள்ளத்தில் வந்திடுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். ஆமென். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். நம்ம இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். நம்ம இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைத்தட்டி நாம் பாடுவோம். ஆமென். கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார். உன் கண்ணீரெல்லாம் துடைத்திடுவார், கரம் பிடித்து நடத்திடுவார். எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார். உன் எண்ணமெல்லாம் ஏக்கமெல்லாம் இன்றே நிறைவேற்றுவார். கொண்டாடுவோம், கொண்டாடுவோம், கவலைகள் மறந்து நாம் பாடுவோம், கொண்டாடுவோம், கொண்டாடுவோம். கவலைகள் மறந்து நாம் பாடுவோம். ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். இயேசு ராஜா வந்திருக்கிறார், எல்லோரும் கொண்டாடுவோம், கைதட்டி நாம் பாடுவோம். கண்டு கொண்டேன் ஒரு புதையல், பெற்றுக் கொண்டேன் ஒரு பொக்கிஷம். நான் கண்டு கொண்டேன் ஒரு புதையல், பெற்றுக் கொண்டேன் ஒரு பொக்கிஷம். ஆமென். இயேசுதான் என் இரட்சகர், இயேசுதான் என் ராஜா, இயேசுதான் என் இரட்சகர், இயேசுதான் என் ராஜா. ஆமென். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். பரலோகத்தில் எனது பெயர் எழுதிவிட்டார். விசுவாசத்தோடு நம்முடைய நாமங்களை கர்த்தர் பரலோகத்தில் எழுதுகிறவராய் இருக்கிறபடியினால, ஆமென். எழுதிவிட்டார் என் இயேசு. என் வாழ்வின் நோக்கமெல்லாம் என் இயேசுவுக்காய். ஆமென். என் வாழ்வின் நோக்கமெல்லாம் என் இயேசுவுக்காய். ஆமென். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன். ஊரெல்லாம் சொல்லிடுவேன், உலகமெங்கும் பறைசாற்றுவேன். நான் ஊரெல்லாம் சொல்லணும் ஆண்டவரே, உலகமெங்கும் உம்முடைய நாமம் பறைசாற்றப்பட வேண்டும் ஆண்டவரே. ஜீவிக்கிறார் என் இயேசு, சீக்கிரமாய் வந்திடுவார். ஜீவிக்கிறார் என் இயேசு, சீக்கிரமாய் வரப்போகிறார். ராஜாதி ராஜாவாக, ஜனங்களை நியாயம் தீர்க்கிற நீதிபதியாக. ஆமென். ஆமென். சாவை வென்றவர் ஆமென். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் ஆமென். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன். ஆமென். சாவை வென்றவர் என் மணவாளன். சந்தோஷமும் சமாதானமும் என் உள்ளத்தில், ஆமென். சந்தோஷமும் சமாதானமும் என் உள்ளத்தில், ஆமென். பாவமெல்லாம் போக்கிவிட்டார், பயங்களெல்லாம் நீக்கிவிட்டார், என் பாவமெல்லாம் போக்கிவிட்டார், பயங்களெல்லாம் நீக்கிவிட்டார். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஜீவனானார். சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் ஆமென்.
என் மணவாளன்.
சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர் என் ஆமென்.
ஜீவனானார்.
சர்வ வல்லவர் ஆமென்.
என் எஜமான். சாவை வென்றவர்
என் மணவாளன். சந்தோஷமும் சமாதானம், சந்தோஷம் தருகிறவர், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்றவரே ஆண்டவரே, இந்த வேளையில எங்களுக்கு ஒரு சமாதானத்தை தாங்க ஆண்டவரே. உம்மை ஆராதிக்கிற வேளையில எங்கள் தடைகள் உடைகிறதா இருக்கிறபடியினால் தேவ ஆவியானவர் எங்கள் பாவங்களை போக்குகிறவர், எங்கள் பயங்களை நீக்குகிறவர், மரணத்தின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் எங்களை கைவிடாதவராய் எங்களை தாங்கி நடத்துகிறவரே, உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய பிரசன்னத்தினாலும் உம்முடைய தெய்வீக அபிஷேகத்தினாலும் எங்களை வழிநடத்துவீராக. எங்களை தரை மட்டுமாய் தாழ்த்துகிறோம். எங்கள் இருதயங்களை உம்முடைய ஆண்டவரே சமூகத்தில் ஊற்றுகிற ஆண்டவரே, நான் கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன் ஆண்டவரே. தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீரே ராஜா. ஆமென். சர்வ வல்லவர். ஆமென். சாவை வென்றவர். ஆமென். சர்வ வல்லவர். ஆமென். சாவை வென்றவர். ஆமென். சர்வ வல்லவர் என் சொந்தமானார், சாவை வென்றவர்.
ஜீவனானார்.
ஆமென்.
சர்வ வல்லவர் என் எஜமானன், சாவை வென்றவர் என் மணவாளன்.
ஆமென். ஹல்லேலூயா. சர்வ வல்லவர் என் சொந்தமாய் மாறி இருக்கிறார். சாவை வென்றவர் என்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவர்கள் தேவ சமூகத்துல ஆண்டவரை எந்த தடையா இருந்தாலும் நீர் என் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறபடியினால் பாடுகள் மத்தியிலும் உபத்திரவம் மத்தியிலும் கடந்து செல்லுகிற தேவ பிள்ளைகளுக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். எனக்கு பாடு இல்லை, உபத்திரவம் இல்லை என்று சொன்னால் நான் தேவனை மறந்து திரிகிறவனாய் இருப்பேன். கர்த்தர் என் வாழ்க்கையில பாடுகளை உபத்திரவத்தையும் அனுமதிக்கும் பொழுதெல்லாம் கர்த்தர் என்னை கொண்டு சொல்லுகிற வார்த்தை, நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் என்றவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாமே வரும் நம்முடைய வாழ்க்கையில.
கர்த்தர் தடைகளை உடைக்க வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை சாட்சியாய் நிறுத்த வல்லவராய் இருக்கிறார். சாட்சியுள்ள வாழ்க்கையை தான் கர்த்தர் நம்மிடத்துல பார்க்கிறார். ஹல்லேலூயா. சாட்சி இல்லை என்று சொன்னால் நம்மளால ஸ்தோத்திரம் நிற்க முடியாது. தேவ கிருபையினால நம்ம நிற்கிறோம். ஹல்லேலூயா. தேவ கிருபையினால தான் நம்ம நிற்கிறோம். அவர் கிருபை இல்லாவிட்டால் நாம் என்றைக்கும் மரித்து போயிருந்திருப்போமே. அவர் கிருபை தான் நம்ம தாங்குது. அவர் கிருபை தான் நம்ம நடத்துது. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பலனில்லாத நேரங்களில் உதவிடுகிறவர், சொல்லொன்னா பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறவராய் இருக்கிறார். வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சொல்லுவோம், ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், மனதை புதிதாக்கும் மன்னவனே, என்னை மறுரூபமாக்குங்க ஆண்டவரே. ராஜாவின் இரண்டாம் வருகைக்காக என்னாலும் ஏங்குகிற இருதயத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே. உம்முடைய வருகை சமீபமாய் இருக்கிறபடியினால, உம்முடைய வருகை சமீபமாய் இருக்கிறபடியினால, உம்முடைய வருகைக்காக நாங்கள் காத்திருக்கிற இருதயத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே. உலகத்துல உபத்திரவங்கள் வந்தாலும் கர்த்தர் வரப்போகிறது நிச்சயம். அந்த நாள்ல நம்ம கைவிடப்படவே கூடாது தேவ சமூகத்துல. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனதை புதிதாக்கும் மன்னவனே, மறுரூபமாக்கும் ஐயா. நல்ல உற்சாகமாய் கரங்களை தட்டி ஆமென். மன்னவனே மறுரூபமாக்கும் ஐயா, ராஜாவின் இரண்டாம் வருகைக்காக ஆண்டவரே என்னாலும் ஏங்க செய்யும். இயேசு ராஜாவின் இரண்டாம் வருகைக்காக என்னாலும் ஏங்க செய்யும். சொல்லுமா, ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும் அப்பா, ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும். அன்பினால் இன்று அலங்கரியோ ராஜா, அன்பினால் இன்று அலங்கரியோ. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்தும். எங்களை நடத்துங்க ஆண்டவரே. ஆவியான, ஆமென், எங்களை நடத்துங்க ஆவியானவரே. ஆமென். பலனில்லாத நேரங்களில் உதவிடும் துணையாளரே ராஜா, பலனில்லாத, ஆமென், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. நான் பெருமூச்சோடு ஜெபித்திட வாரும் ஐயா ராஜா. சொல்லொன் ஆவியானவரே, எங்களுக்காக விண்ணப்பம் செய்கிறவரே, ஆமென். ஆட்கொண்டு எங்களை அனலாக்கு, அனலாக்குங்க ஆண்டவரே. பாவத்திற்கு மரித்தவர்களாய் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆண்டவரே உண்மையாய் நடக்கும்படியாக. ஆமென்.
ஆமென். ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. என்ன நடத்துங்கப்பா ஆவியானவரே, உம்முடைய அனுகிரகம் வேணும் ராஜா. ஆமென், நடத்துமே. சாவுக்கெதுவான எங்கள் சரீரங்களை உயிர் பெற செய்பவரே, சாவுக்கெதுவான எங்கள் சரீரங்களை உயிர் பெற செய்பவரே, சரீரங்களின் தீய செயல்களையே சாகடிக்க வாருமையா. தீய செயல்கள் மாறணும் ஆண்டவரே. ஆமென். செயல்களையே சாகடிக்க வாருமையா. ஆமென். ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும் ராஜா, ஆட்கொண்டு எங்களை ஆமென். அன்பினால் இன்று அலங்கரியோ, அன்பினால் இன்று அலங்கரியோ, ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆவியானவரே, உம்முடைய சித்தம் இல்லாமல் எங்கள் தலையிலிருந்து ஒரு முடியும் உதிர்வதில்லை ஆண்டவரே. ஆமென். ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, ஆமென், அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. சொல்லலாம், ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும், ஆட்கொண்டு எங்களை அனலாக்கும். ஆமென். அன்பினால் இன்று அலங்கரியோ, அன்பினால் இன்று அலங்கரியோ, ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு ஆமென். ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு ஆட்கொண்டு எங்களை எங்களை ஆட்கொள்ளுங்க ஆண்டவரே. எங்கள் ஜீவியமானது அனலாய் மாறும்படியாக, எங்கள் தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படும்படியாக. ஆமென். நாங்கள் சிறு கூட்டமாய் இருக்கலாம், என் தேவன் எங்கள் மத்தியிலே உலாவுகிறவராய் இருக்கிறபடியினாலே ராஜாவின் களஞ்சியம். ஆமென். அன்பினால் இன்று அலங்கரியோ, அன்பினால் இன்று அலங்கரியோ, ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. அப்பா, ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. ஆவியான எங்கள் அன்பு தெய்வமே, அடியோரை ஆட்கொண்டு நடத்துமே. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. ஆமென். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உன் பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உன் பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. தூய வாழ்வு தினம் வாழணும். கேட்போமா? தூய
வாழ்வு தினம் வாழணும்.
கலங்காமல் துதிக்கணும். நான் எதை நினைத்தோம்? ஆமென். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உன் பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. டாடி நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உன் பரிசுத்த ஆவியால. ஆமென். நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை தண்ணீரால நிரப்புங்கப்பா. நிரப்புங்க ஆண்டவரே. என் பாத்திரம் நிரம்பி வழியணுமே தவிர என் பாத்திரம் வெறுமையாய் போகக்கூடாது ராஜா. நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, என் பாத்திரத்தை ஆமென்.
தண்ணீரால நிரப்புங்கப்பா.
நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, உன் பரிசுத்த ஆவியால நிரப்புங்கப்பா. ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவே ரத்தமே, ஓ ரத்தமே, ரத்தமே, இயேசு கிறிஸ்துவே ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே. ஆட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடும். குடும்பங்களுக்கு விரோதமாக, விசுவாச பிள்ளைகளுக்கு ஆண்டவரே விரோதமாய் வருகிறதான எல்லா நுகங்கள் இன்றைக்கு முறிக்கப்படுவதாக. இதோ மருத்துவமனையில் இருக்கிறவர்கள் பலனடையும்படியாக என் தேவ ஆவியானவர் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களின் மேலும் இன்றைக்கு ஒரு விசேஷித்த தேவ ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தம் ஆண்டவரே ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொரு குடும்பங்களின் மேலும், ஒவ்வொரு பிள்ளைகளின் மேலும், ஒவ்வொரு பெற்றவர்கள் மேலும், ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள் மேலும் என் தேவ ஆவியானவர் வேலி அடைப்பீராக. பிசாசின் நுகங்கள், நோய்களின் கூடுகள், மரணத்தின் கட்டுகள், மரணத்தின் நுகங்கள், மரணத்தின் சங்கிலிகள் இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு ஆண்டவரே சபைக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா அந்தகார வல்லமைகள் உம்முடைய ரத்தத்தினாலே இன்றைக்கு படுக்கைகள் மாறட்டும், மரண கட்டுகள் முறிக்கப்படட்டும், மரண சங்கிலிகள் முறிக்கப்படட்டும். எங்கள் ஜெபங்கள் ஒரு நாளும் வீண் போவதில்லை. ஆமென்.
விசுவாசத்தோடு, விசுவாசத்தோடு கர்த்தர் ராஜாதி ராஜாவாக சர்வ வல்லவர் நமக்காய் யுத்தம் பண்ணுகிறவராய் இருக்கிறபடியினாலே. ஆமென். நீ சிறு கூட்டமாய் இருக்கலாம், உன் நீதி இன்றைக்கு எண்ணப்படாமல் இருக்கலாம். கர்த்தர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறார். ஆமென். கையில் எடுப்போம் அந்தகார வல்லமையை. ஆமென். அபிஷேகிங்க ஆண்டவரே. எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் 100 மடங்காய் பற்றி எரியும் ஆண்டவரே. எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் ஆண்டவரே பிணியாளிகளை ரட்சிக்கணும். எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் பேய்களின் கூடுகளை அறுக்கணும். எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் பிசாசு பயப்படும்படியாக. ஆமென். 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 ரத்தமே, ரத்தமே, இன்றைக்கு உம்முடைய ரத்தத்தினாலே என்னை சுத்திகரிப்பீராக. உங்க ரத்தம் என்னை சுத்திகரிக்கட்டும். ஆமென். ஆமென். ரிபோதனரஹலதனரா. ஆமென். விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற, ஆமென், ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, விலையேற பெற்ற ரத்தமே, எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. கேட்போமா? எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாரும், ஆமென், அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாரும். ஒப்புக்கொடுங்க. ஆமென். தேவனுக்கு ஒப்புக்கொடுங்க உங்க வாழ்க்கையை. ஆமென். எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அப்பா, எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே. அசைவாரும், என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. ஆவியே, ஆவியே, பரிசுத்த ஆவியானவரே. ஆமென். ஒன்றாக இணைந்து, ஆவியே, உம்மை விட்டா வேற அடைக்கலம் இல்லை டாடி. உம்மை விட்டா வேற தஞ்சம் இல்லப்பா. ஆவியானவரே. ஆமென். ஆவியே, சொல்லுமா. ஆமென். ஆவியானவரே, அப்பா, மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராக. ஆவியே, ஆவியே. அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. இனிமேல் ஆண்டவரே, நாங்கள் இப்படியே இருப்பது உம்முடைய சித்தம் அல்ல. ஆமென். ஆவியே, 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 ஆவியே. ஆமென். ஆவியே. Yes, Lord. We stand in your presence, Lord. Give me the Holy Yes, Lord. Amen. அசைவாடும் என்னை அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் எங்கள் அக்கினி அப்பா, அசைவாடும் என்னை Yes, Lord.
என்னை அனலாக்கும் ஜுவாலையே. அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
Amen. Hallelujah. நல்ல சத்தமாய் தேவ சமூகத்துல நம்முடைய சூழ்நிலையை கர்த்தர் பார்க்கிறார். நொந்து போன நேரத்துல தான் இன்னும் சத்தமா கூப்பிடுவோம்.
Amen. Praise God, Jesus.
உடைக்கப்பட்ட நேரத்துல தான் ஆண்டவர் பயங்கரமா ஆராதிக்கணும்.
Hallelujah.
நம்ம அப்படி ஆராதனை செய்யும் பொழுதுதான் கர்த்தர் இறங்கி பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். பாப்பா, நம்முடைய சூழ்நிலையை காட்டிலும் கர்த்தர் பெரியவராக இருக்கிறார். கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்துல கர்த்தர் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறாரே. கர்த்தர் நம்மை பெரிய கிருபையாய் ரட்சிப்பு கொடுத்து நம்மளை அழைத்து இங்க வந்து நிற்க வைத்திருக்கிறாரே. இன்றைக்கு ஸ்தோத்திர உலகத்தில் இருக்கிறவரை காட்டிலும் நம்மோடு கூட இருக்கிறவர் பெரியவராய் இருக்கிறார். கரங்களை உயர்த்தி ஒரே ஒரு சரணத்தை பாடி ஹalleluya, glory to God, thank you Jesus. Hallelujah, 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 hallelujah. கரங்களை உயர்த்தி அவர் நெருக்கத்தை அறிந்தவராய் இருக்கிறார். உபத்திரவத்தின் மத்தியில் நடக்கும் பொழுதெல்லாம் அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறதா இருக்கிறது. கரங்களை உயர்த்தி ஹalleluya. வியாதியே வந்தாலும் நான் வியாகுலம் அடைவதில்லை. ஏன்னா ஒன்னே ஒண்ணு எனக்கு தெரியும், என் தேவனுடைய தோளின் மேல நான் அமர்ந்திருக்கிறேன். வியாதியே வந்தாலும் என் கர்த்தர் என்னை ஸ்தோத்திர கைவிடுகிறவர் அல்ல. ஹalleluya. நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, என்னை பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. நெருக்கம் வரும்பொழுதுதான் கர்த்தர் அதிகமா துதிக்கணும். நெருக்கத்தின் எல்லை புரிந்தவரே, என்னை பெருக்கமாய் ஆசீர்வதிப்பவரே. ஒன்னே ஒண்ணு எனக்கு தெரியும் ஆண்டவரே, ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. வியாதிய வந்தாலும் நான் வியாகுலம் அடைவதில்லை. சொல்லுவோமா? வியாதிய வந்தாலும் நான் வியாகுலம் அடைவதில்லை. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. ஆனா ஒண்ணு மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. ஆனா ஒன்று மட்டும் தெரியும், நான் உங்க தோளுல. ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே அப்பா. என் ஆயுள் முடியும் வரை ராஜா உம்மை மாத்திரம் நான் தொழுவேன். உம்மை தொழுதிடுவேன். என் ஆயுள் முடியும் வரை உம்மை தொழுதிடுவேன். ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே அப்பா, ஆராதனை நாயகன் நீரே, ஆராதனை வேந்தனும் நீரே.
ஆமென். அவர் ஆராதனை நாயகனாய் இருக்கிறபடியினால் அவரை ஆராதிப்போம். கர்த்தர் தடைகளை உடைக்க வல்லவராயிருக்கிறார். Praise be to God.